بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله الصلاة والسلام على رسوله وآله وصحبه أجمعين، أما بعد. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், சுகதாக்கள், குறிப்பாக இச்சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கின்றேன். ஆரம்பமாக அல்லாஹின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். காரணம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த ஒரு உபதேசத்தை ஆரம்பம் செய்யும் பொழுதும் அல்லாஹின் மீதுள்ள அச்சத்தை கொண்டு ஆரம்பம் செய்வார்கள். எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹலாலாக்கினானோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்வுகளில் இணைந்து வாழக்கூடிய வாழ்க்கையையும், எதையெல்லாம் அல்லாஹ் தஆலா நமக்கு ஹராமாக்கினானோ அதை விட்டு விலகக்கூடிய வாழ்க்கையையும் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாழும் பொழுதும் இறக்கும் பொழுதும் இறை நம்பிக்கையாளர்களாகவே வாழ்ந்து இறை நம்பிக்கையாளர்களாகவே மரணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அஷரத்துல் முபஷரா, அல்லாஹ் அல்லாஹ் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்து சஹாபாக்களை பார்த்து இவர்களெல்லாம் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்பதாக கூறினார்கள். பல்வேறு சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்திற்குரியவர்கள் என்பதாக சொல்லியிருந்தாலும் இந்த பத்து சஹாபாக்களை ஒரே மூச்சிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபூபக்கர் ஃபில் ஜன்னா, உமர் ஃபில் ஜன்னா, உஸ்மான் ஃபில் ஜன்னா, அலி ஃபில் ஜன்னா, அபு உபைதா ஃபில் ஜன்னா, தல்ஹா இப்னு உபைதுல்லா ஃபில் ஜன்னா, ஸூபைர் இப்னு அவ்வாம் ஃபில் ஜன்னா என்பதாக பத்து சஹாபாக்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே மூச்சிலே சொன்னார்கள். அதில் இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்ற சஹாபிதான் ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னலி குல்லி நபியன் ஹவாரியன், ஒவ்வொரு நபிக்கும் பிரத்யேக தோழர் இருப்பார். ஹவாரி ஜுபைர், என்னுடைய பிரத்யேக தோழர் ஜுபைர் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள் சிறு வயதிலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். ஆரம்ப கட்டத்திலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்றார்கள். பனிரெண்டு வயதுகளிலே இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதாக ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்படுகின்றது. இவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட ஒரே காரணத்தினால் மக்கத்து காஃபியர்கள் இவர்களை எந்த அளவிற்கு இவர்களுக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்தார்கள் என்றால், இவர்களை ஒரு போர்வையிலே சுற்றி கொள்வார்கள். சுற்றி ஒரு கம்பத்திலே கட்டி அவர்களை அந்த நெருப்பிற்கு அருகாமையிலே வைப்பார்களாம். எந்த அளவிற்கென்றால் அவர்கள் கத்தக்கூடிய சப்தம் மக்கா முழுவதும் கேட்டது. சிறு வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். எந்த அளவிற்கென்றால் அதிகமான துன்புறுத்தல்களையும் அதிகமான வேதனைகளையும் இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அது மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக முதலில் இந்த இஸ்லாத்திற்காக வாளேந்திய சஹாபியும் இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். ஒரு முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அவர்களை திட்டிவிட்டார்கள், அவர்களை எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள் என்பதாக செய்தி கிட்டுகின்றது. ஒரு பொய்யான செய்தி. அதை அந்த அந்த செய்தி ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. உடனே அந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் வாளை ஏந்தியவர்களாக மக்காவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு தெருக்களிலும் நடந்து வருகின்றார்கள். அங்கிருந்த பெண்களும் அங்கிருந்த மனிதர்களும் பார்க்கின்றார்கள், ஒரு சிறுவன் எதற்காக வாளை ஏந்தி செல்கின்றான் என்பதாக பார்த்து கொண்டிருக்கும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு எதிராக வருகின்றார்கள். இதை பார்த்த ஸூபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களிடம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஜுபேரே எங்கே செல்கின்றீர்கள், எதற்காக வாளை ஏந்தி செல்கின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது, யா ரசூலுல்லாஹ், உங்களை எதிரிகள் சூழ்ந்து விட்டார்கள் என்பதாக எனக்கு செய்தி கிடைத்தது, யார் என்று சொல்லுங்கள், உடனே அவர்களுடைய தை தலைகளை வெட்டி விடுகின்றேன் என்பதாக எப்பொழுது இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்தில் கூறியவர்கள் தான் இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். எந்த அளவிற்கென்றால் இவர்கள் பல வழியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உறவினராக இருந்தார்கள். முதல் வழி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாமி சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள், அவர்களுடைய மகனாக ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய சகோதரியின் மகனாக இந்த ஸூபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். அது மாத்திரமல்லாமல் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தனை குழந்தைகள், பெண் குழந்தைகள் எத்தனை? இரண்டு குழந்தைகள். அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை யார் முடி தன் திருமணம் முடித்தார்கள்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருமணம் முடித்தார்கள். அந்த அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தவர்கள் தான் இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அவர்கள் வயதில் குறைவர் குறைந்தவர்களாக இருந்தாலும் அவர்களுடைய செயல்பாடுகள் அதிகமானதாக இருந்தது. எந்த அளவிற்கென்றால் பத்ர் களத்தை எடுத்துக்கொள்ளலாம். பத்ர் போரிலே இவர்கள் அவர்களுடைய ஈட்டியை வைத்து பல்வேறு எதிரிகளை கொன்றார்கள். உபைதா இப்னு சயீத் என்கின்ற ஒரு கேடுகட்ட ஒரு எதிரி இருந்தான். அவன் தன்னுடைய உடல் அனைத்தையும் கவச ஆடைகளால் கவர் பண்ணிட்டு வந்தான். அவனை தாக்கவே முடியவில்லை. அப்பொழுது இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ஈட்டியை எடுத்து எரி எரிகின்றார்கள். அது அவனுடைய கண்களில் சொருகி அவன் அப்படியே மரணமடைகின்றான். அந்த ஈட்டியை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்குகின்றார்கள். வாங்கி இரவலாக வாங்கி வைத்துக் கொள்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவலாக வாங்கிக் கொள்கின்றார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதே ஈட்டியை இரவலாக வாங்கிக் கொள்கின்றார்கள். அதற்கு பின்னால் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இரவலாக வாங்கிக் கொள்கின்றார்கள். அதற்கு பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இரவலாக வாங்கிக் கொள்கின்றார்கள். அதற்கு பின்னால் தான் அவர்களுடைய மகன் அப்துல்லா இப்னு ஸூபைர் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் ஒப்படைக்கப்படுகின்றது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த அளவிற்கு அவர்கள் வீரச் செயல்களை செய்திருப்பார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம்.
அப்துல்லா இப்னு சுபைர் என்பதாக அதிகமான ஹதீஸ்களில் நாம் பார்த்திருப்போம். யார் இந்த அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள்? இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களுடைய மகன் தான் இந்த அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள். அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்த ஒரு மனிதர். எந்த அளவிற்கென்றால் இந்த பத்ர் களத்தை பற்றி அதிகமான செய்திகளையும் அவர்கள் தான் அறிவிக்க அறிவிப்பு அறிவிப்பு செய்கின்றார்கள். ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் பத்ர் களத்திலே எந்த அளவிற்கு வீரச் செயல்களை செயல்பட்டார்கள் என்றால், வானவர்கள் எல்லாம் இறங்கினார்களே வானத்திலிருந்து, எந்த தோற்றத்தில் இறங்கினார்கள் என்றால், இவர்கள் மஞ்சள் மஞ்சள் தலப்பாகைகளை கட்டியிருந்தார்கள் ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள். அதே அதே மஞ்சள் தலைப்பாகையில் யார் இறங்கினார்கள்? வானவர்கள் மலக்குமார்கள் அனைவரும் அதே தோற்றத்தில் தான் இறங்கினார்கள். அது மாத்திரமல்ல, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குதிரை வீரர்களில் இவர்களும் ஒருவர். பத்ர் களத்திலே பத்ருடைய கொடியை பிடித்தவர்களும் இவர்கள்தான். அது மாத்திரமல்ல, இந்த அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள் யார் தெரியுமா? மதீனாவிற்கு வந்த பிறகு குழந்தைகள், முஸ்லிம்களுக்கு குழந்தைகளை பிறக்கவில்லை. அங்கிருந்த மக்கத்து காஃபிர்கள் கூறினார்கள், இந்த மதீனாவிற்கு இவர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து வந்தார்களே, இது அல்லாஹ்வுடைய சாபம், இவர்கள் அல்லாஹ்வுக்கு எதிராக செயல்பட்ட காரணத்தினால் அல்லாஹ் இவ்வாறு தண்டனை கொடுத்திருக்கின்றான் என்று கூறிய பொழுது முதல் குழந்தை யாருக்கு பிறக்கின்றது? இந்த அப்துல் சுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களுக்கு தான் குழந்தை பிறக்கின்றது. அவர்கள் தான் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள். அதிகமான குழந்தைகள் இவர்களுக்கு இருந்தார்கள். உர்வா இப்னு சுபைர் என்பதாக நாம் அதிக ஹதீஸ்களிலே படித்திருப்போம். இந்த இரண்டு சஹாபாக்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? உர்வா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களும் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்களும் எப்படி தெரியுமா ஹதீஸ்களை அறிவிப்பார்கள்? என்னுடைய தாயிடம் வந்து கேட்டேன், அஸ்மா ரலியல்லாஹு அவர்களிடம் வந்து கேட்டேன், என்னுடைய சாட்சியிடம் வந்து நான் இந்த ஹதீஸை அறிவிக்கின்றேன் என்பதாக ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களிடமிருந்தும் தன்னுடைய தாய் அஸ்மா ரலியல்லாஹு அவர்களிடமிருந்தும் அதிகமான ஹதீஸ்களை அறிவிப்பு செய்தார்கள். அதே போன்று உஹதுடைய களத்திலும் அதிகமாக போராடியவர்கள் தான் இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் அதிகமான போர்களில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் பங்கேற்றார்கள். உர்வா இப்னு சுபைர் ரலியல்லாஹு அவர்கள் கூறுகின்றார்கள், எப்படி அந்த குழந்தைகள் வளர்ந்தார்கள் என்பதற்கு ஒரு முன் உதாரணம். என்னுடைய தந்தையினுடைய உடல்களிலே பல்வேறு காயங்கள் இருந்தது. எந்த அளவிற்கென்றால் அவர்களுடைய வலது புஜங்களிலும் இடது புஜங்களிலும் அடிபட்டிருந்தது. அதை அதை பற்றி கேட்கும் பொழுது என்னுடைய தந்தை கூறினார்கள், அது அந்த அந்த இடங்களிலெல்லாம் நான் கையை வைத்து விளையாடுவேன். இப்போ ஏதாவது வெட்டு காயம் பட்டுருச்சுன்னா அது என்ன ஆகும்? பள்ளமா வந்து நிற்கும். அதே போன்று என்னுடைய தந்தைக்கும் அதே போன்று பள்ளமாக இருந்தது. அந்த பள்ளங்களில் நான் சிறு வயதிலே கைகளை விட்டு விளையாடுவேன். அப்பொழுது அந்த என்னுடைய தந்தையிடம் கேட்ட பொழுது கூறினார்கள், இந்த இரண்டும் எங்கு வாங்கியது தெரியுமா? பத்ர் களத்திலே வாங்கியது என்பதாக கூறினார்கள். ஒரு சமூகம் எவ்வளவு பெரிய விஷயத்தை விளையாட்டாக அவர்களுடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தார்கள் என்பதனை நாம் பார்க்கலாம். தன்னுடைய தந்தை பெரும் பெரும் போர்க்களத்திலே வாழ்ந்தவர்கள். அவர்களுடைய வெட்டுக்காயங்களை அந்த குழந்தைகள் எப்படி பார்த்தார்கள்?
இயல்பாக அவர்கள் அந்த வீரத்தை விதைத்தார்கள். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, பல்வேறு போர்களிலே இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். அகல் போரை எடுத்துக்கொள்ளலாம். இந்த அகல் போரை எடுத்துக்கொண்டால் அந்த அங்கு இருக்கக்கூடிய அகல் போரிலே யூதர்கள் ஒரு சதி திட்டம் தீட்டினார்கள். அந்த சதி திட்டத்திற்கு அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை பார்ப்பதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை அனுப்பினார்கள்? இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு தான் அனுப்பினார்கள். காரணம், அன்றைக்கு யூதர்கள் முஸ்லிம்களுக்கு நன்மை செய்வதை போன்றே காட்சியளித்தார்கள். நாங்கள் உங்களுடன் ஒப்பந்தம் போட்டிருக்கின்றோம், நாங்கள் உங்களை ஒரு காலமும் விட்டுவிட மாட்டோம் என்பதாகெல்லாம் அவர்கள் பேச்சுகள் இருந்தது. அப்பொழுதுதான் ஸூபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள், நீங்கள் ஜுபைரே நீங்கள் சென்று பார்த்து வாருங்கள் என்பதாக. பார்க்கும் பொழுதுதான் அவர்கள் செய்த சதி திட்டங்கள் எல்லாம் தெரிய வந்தது. கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அது மாத்திரமல்ல, இந்த ஸூபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஹது போரிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதிகமான விஷயங்களை செய்திருக்கின்றார்கள். அதிகமான பணிவிடைகளையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காப்பதில் தன்னுடைய உயிரை கொடுப்பதற்கு கூட தயாராக இருந்தார்கள். அதனால் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அனைத்து சஹாபாக்கள் இருக்கும் பொழுதும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். இருக்கும் பொழுதும் கூறினார்கள், இன்னலி குல்லி நபியன் ஹவாரியன், ஒவ்வொரு நபிக்கும் பிரத்யேக தோழர்கள் இருந்தார்கள், தோழர்கள் இருப்பார்கள். அதே போன்று எனக்கு ஹவாரி ஜுபேர், ஜுபேர் ரலியல்லாஹு அன்ஹு தான் என்னுடைய பிரத்யேக தோழர் என்பதாக கூறினார்கள் என்றால் எந்த அளவிற்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடன் ஒன்றி வாழ்ந்தார்கள் என்பதனை நாம் இதன் மூலியமாக தெரிந்து கொள்ளலாம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்று நாம் கூறினோமே தல்ஹா இப்னு உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி, எந்த இடத்திலே ஷஹீதாக்கப்பட்டார்கள்? ஜபலுடைய ஜமலுடைய போர்களிலே அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். ஜமலுடைய போர்களிலே இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு வருகின்றார்கள். யாருக்கு எதிராக? அந்த எதிருடைய படையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். இந்த படையிலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹுடைய படையிலே இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு இருந்தார்கள். இருக்கும் பொழுது நாம் நினைக்கலாம் அவர்களுக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு பிடிக்காதோ என்பதாக. நாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு நபர்களை தேர்வு செய்தார்கள் என்பதாக கூறினோமே, ஆறு நபர்கள் எனக்கு பின்பாக ஆறு ஹலீஃபாக்களை விட்டு செல்கின்றேன், அவர்களில் யாரையாவது ஒருவரை நீங்கள் எடுத்துக் கொள்ளுங்கள் என்பதாக. அந்த ஆறு நபர்களில் இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களில் அந்த இடத்திலே அப்துர் ரஹ்மான் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு நபர்களில் மூன்று நபர்கள் விட்டுக் கொடுப்போம் என்பதாக பேசிய பொழுது இந்த ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாய்ப்பை அலி ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு விட்டுக் கொடுக்கின்றார்கள். ஏதாவது பகை இருந்திருந்தால், ஏதாவது அவர்களுக்கு மன சங்கடங்கள் இருந்திருந்தால் எங்காவது விட்டு கொடுத்திருப்பார்களா? ஆனால் அவர்கள் விட்டு கொடுத்தார்கள். காரணம், அவர்கள் எல்லாம் அன்புடையவர்களாக பாசமுடையவர்களாக இருந்தார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஆட்சி காலத்தை பார்க்கலாம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒரு நோய் இருந்தது, சில்லி மூக்கு நோய். அவர்களுடைய மூக்கிலிருந்து திடீரென்று ரத்தம் வந்து கொண்டே இருக்கும். இதை பார்த்த சில சஹாபாக்கள், அங்கிருந்த மக்கள் எல்லாம் பேசுகின்றார்கள். உஸ்மானே, ஒரு மனிதர் வந்து சொல்கின்றார், உஸ்மானே, அமீருல் முஃமினீனே, உங்களுக்கு சில்லி மூக்கிலிருந்து ரத்தம் வந்துகிட்டே இருக்கு, நீங்க மரணித்து விட்டீர்கள் என்றால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த ஒரு ஹலீஃபாவையும் தேர்ந்தெடுக்கவில்லை. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் உமர் ரலியல்லாஹு அவர்களை தேர்ந்தெடுத்து சென்றார்கள். உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஆறு நபர்களை தேர்ந்தெடுத்து சென்றார்கள். அதில் நீங்கள் ஒருவர். உங்களுக்கு பின்பு யாரை நீங்கள் தேர்வு செய்ய போகின்றீர்கள் என்பதாக கேட்ட பொழுது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், மக்கள் யாரை பேசுகின்றார்கள் என்பதாக. அந்த மனிதர் அமைதியாக இருக்கின்றார். மற்றொரு மனிதர் கேட்கின்றார், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களே, உங்களுக்கு சில்லி மூக்கிலிருந்து ரத்தம் வந்து கொண்டிருக்கின்றது, அடுத்த ஹலீஃபாவை நீங்கள் தேர்ந்து தேர்வு செய்யுங்கள் என்பதாக. உடனே ஜுபைர் ரலியல்லாஹு அந்த அந்த மனிதரிடம் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அப்ப மனித மக்கள்லாம் யாரை பத்தி பேசுறாங்க, எனக்கு அப்புறம் யார் ஹலீஃபாவா இருப்பாங்கன்னு மக்கள் என்ன பேசுறாங்கன்னு கேட்கும்போது அவர்களும் அமைதியாக இருக்கின்றார்கள். உடனே ஜுபைர் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கின்றார்கள், ஜுபைரை பத்தி பேசுறாங்களா, மக்கள் ஜுபைர் இப்னு அவ்வாமை பற்றி பேசுகின்றார்களா என்பதாக கேட்ட பொழுது ஆம் என்பதாக கூறியவுடன் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள், எனக்கு பின்பு இந்த ஆட்சி பொறுப்பில் தகுதி உடையவர் ஜுபைர் ரலியல்லாஹு அவர்களும் ஒருவர் என்பதாக கூறினார்கள். இந்த ஆட்சி பொறுப்பில் மிக கச்சிதமாக பொருந்தக்கூடிய மனிதர் இந்த ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் என்பதாக கூறினார்கள். ஜுபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் அது மாத்திரமல்ல, அதிகமான போர்களில் கலந்து கொண்டார்கள். அதிகமான வெட்டுக்காயங்கள் அவர்களுடைய உடல்களில் இருந்தது. எழுபதற்கும் மேற்பட்ட வெட்டுக்காயங்கள் அவர்களுடைய உடம்பில் இருந்தது என்பதாக சஹாபாக்கள் பதிவு செய்கின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹுடைய கொலைக்கு பின்பாக ஜமல் என்கின்ற ஒரு போர், ஆயிஷா ரலியல்லாஹுடைய ப அவர்களுடைய தலைமையிலே ஒரு படையினர் கிளம்புகின்றார்கள். அலி ரலியல்லாஹுவிடம் நீதி கேட்பதற்காக செல்கின்றார்கள். முதலில் நாம் இதை தெளிவாக கவனிக்க வேண்டும். அவர்கள் நீதி கேட்பதற்காக பேச்சுவார்த்தைக்காக சென்ற இடத்தில் அங்கிருந்த சில கயவர்கள் போரை ஆரம்பிக்கின்றார்கள். போர் பலமாக போய்கொண்டிருக்கக்கூடிய நேரம் ஜுபேர் ரலியல்லாஹு அவர்கள் வீரமாக போர் செய்து கொண்டிருக்கும் பொழுது தன்னுடைய மகனிடம் பேசுகின்றார்கள். அப்துல்லா இப்னு ஜுபேர் ரலியல்லாஹுவிடம், மகனே, எனக்கு ஏதோ மாதிரி இருக்கு, இந்த போர்ல நான் ஷஹீதாகிருவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு, நான் அநீதி இழைக்கப்பட்டவர்கள் தான் இந்த போரிலே கொல்லப்படுவார்கள், நான் இந்த போர்ல ஷஹீதாகிருவேனோன்னு எனக்கு பயமா இருக்கு, ஒருவேளை நான் ஷஹீதாயிட்டேன்னா என்னுடைய சொத்துக்களை நீங்க முதல்ல என்ன பண்ணுங்க, இருக்கக்கூடிய கடன்களை எல்லாம் அடைத்து விடுங்கள், அதற்கு பிறகு நீங்கள் என்ன செய்யுங்கள், அதிகமான சொத்துக்களை நீங்கள் பிரித்து கொடுங்கள் என்பதாக கூறினார்கள். இந்த விஷயம் அவர்கள் வஃபாத் ஆவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாது, ஷஹீதாக்கப்படுவார்கள் என்பது தெரியாது. அந்த போரிலே அவர்கள் கொல்லப்பட வாய்ப்பே இல்லை. காரணம், அலி ரலியல்லாஹு அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்கள். போர் நடத்திட்டு இருக்கும் போதே அலி ரலியல்லாஹு அவர்கள் பேசுகிறார்கள், ஜுபேரே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களிடம் நம் நாம் இருவரும் ரகசியம் பேசிக் கொண்டிருந்தோம் ஒரு நாள். அப்பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன ரகசியம் பேசுகின்றீர்களா, நீங்கள் இன்றைக்கு ரகசியம் ஒன்றாக பேசிக் கொண்டிருக்கின்றீர்கள், ஒரு காலம் வரும் நீங்கள் இருவரும் போர் செய்வீர்கள், அந்த போரிலே அநீதமாக நீங்கள் அலிக்கு எதிராக நீங்கள் போர் செய்வீர்கள், ஆகையினால் நீங்கள் போர் செய்வீர்கள் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்லையா என்று கூறியவுடன் உடனடியாக அந்த போரை நிறுத்துகின்றார்கள். போர் செய்யக்கூடாது என்பதாக உடனே திரும்பி செல்கின்றார்கள். திரும்பி செல்லும் பொழுது சில கயவர்கள் அவர்களை சுற்றி வளைத்து அவர்களை தாக்குகின்றார்கள். அப்பொழுது அங்கு ஒரு பள்ளிவாசல் இருக்கின்றது. பஷரா என்கின்ற ஒரு நகரத்திலே பள்ளிவாசல் இருக்கின்றது. அந்த பள்ளிவாசலில் தொழுகை நட தொழுகை தொழுது கொண்டிருக்கும் பொழுது அந்த கயவர்கள் ஜர்மூஸ் இப்னு ஜர்மூஸ் என்கின்ற ஒரு மனிதன் அப்துல்லா இப்னு சுபைர் ரலியல்லாஹு ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்களை கொலை செய்கின்றான். ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். அவர்களுடைய கழுத்தை கொய்து வெறும் தலையை கொண்டு வந்து அலி ரலியல்லாஹு அவர்களிடம் ஒப்படைக்குகின்றான். ஒப்படைத்தால் அலி ரலியல்லாஹு அவர்கள் அழுகின்றார்கள். என்னதான் எதிரிப்படையாக இருந்தாலும் எந்த ஒரு சஹாபியும் மற்றொரு சஹாபியை அந்த போர்க்களத்திலே நேருக்கு நேராக மோதவில்லை. அங்கிருந்த கயவர்கள் தான் சஹாபாக்களை கொல்வதற்காக உள்ளே ஊடுருவினார்கள், போரையும் நடத்தினார்கள். அப் அந்த அலி ரலியல்லாஹு அவர்கள் அந்த தலையை பார்த்து அழுதார்கள். அழுதுவிட்டு அந்த இப்னு ஜர்மூசிடம் கூறினார்கள், உனக்கு அனுமதிக்கப்படுகின்றது, உனக்கு நரகம் என்பதாக கூறினார்கள். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹிஜ்ரி முப்பத்தி ஆறு ஜமல் யுத்தத்திலே இந்த சஹாபி ஸூபைர் இப்னு அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் ஷஹீதாக்கப்படுகின்றார்கள். இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் மற்றொரு சஹாபியுடன் சந்திக்கின்றேன். எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் தஆலா தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.